வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணுன்றதான் நம்மளுடைய கான்செப்ட். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இன்றைக்கி வீடியோ அப்படின்னா, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வு வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். கடன் இருந்தாலும் அடைக்க என்னவெல்லாம் செய்யணும், அதுக்கு சீக்கிரம் அடைக்க முடியும் அப்படின்ற டிப்பு தான் வந்து நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து, அக்கா எனக்கு வந்து ஒரு ஃபைவ் லேக் கடன் இருக்குது, நாங்கள் எப்படி அதை அடைக்கணும், உங்கள் டிப்ஸ் சொல்லுங்கள், வருகின்ற சம்பளம் எல்லாமே வந்து வீட்டுக்கே செலவாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன் என்னென்னா, வரும் வருமானத்தில் ஒரு தொகை தனியாக கடன் அடைக்க எடுத்து வைக்க வேண்டும். இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நம்ம எல்லா செலவையும் இதெல்லாம் செலவு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம எல்லாமே செஞ்சுட்டு க பர்ஸு வந்து காலி ஆயிடுச்சு. ஒரு இருபதாந்தேதி வரத்தங்காட்டி நம்மளுக்கு அதுவே பத்தலை அப்படின்ற பிரச்சனை தான் வந்து எல்லாருக்குமே. அது ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு தொகை வந்து எடுத்து வச்சுட்டு எனக்கு இவ்வளோதாங்க சம்பளம், அதில் தான் நான் வந்து குடும்பத்தை மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு குடும்பத்தில் எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு நம்ம செஞ்சால் மட்டும்தான் அந்த கடன் அப்படின்றத அடைக்க முடியும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னா, அறுபது பர்சன்ட் செலவிற்காக, வீட்டு செலவிற்காக எடுத்து வச்சுருங்க. ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து சேவிங்க்காக நீங்கள் எடுத்து வைக்கணும். நீங்கள் இப்படி பிரித்து வச்சா மட்டும்தான் நம்ம அதை நம்ம கடனை அடைச்சி அதுக்கப்புறம் நம்ம சேவிங் பண்ண முடியும். இப்போ கடன் ஆகாமல் இருக்க ஒரு நாற்பது பர்சன்ட் சேவிங் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் கடன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த நாற்பது பர்சன்ட் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் வந்து உதவியாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி பட்ஜெட் போடுங்க. உங்களுடைய சம்பளத்தை பட்ஜெட் போடுங்க. இதுக்கு இவ்வளோ மட்டும்தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ற அதற்குரிய தொகை மட்டும்தான் உங்களுக்கு செலவாகும். எப்படி பண்ணானாக்கா நீங்கள் பட்ஜெட் போட்டால் மட்டும்தான். நீங்கள் பாட்டுக்கு நம்ம அரிசிக்கு இவ்வளோ, சாப்பாட்டுக்கு இவ்வளோ, வீட்டுக்கு இவ்வளோ அப்படியெல்லாம் நம்ம எல்லாம் பண்ணினே போயிட்டுனா எல்லாமே பணம் காலி ஆகிடும். கிராசரினா ரெண்டாயிரம் மட்டும்தான், அதுக்கு மேலே வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. காய்கறிங்களுக்கு இவ்வளோ காசு மட்டும்தான் நம்ம செலவாகணும், இதை தான் நீங்கள் செஞ்சாகணும். வீட்டு வாடகைனா நம்மளுக்கு சம்பளத்திற்கேற்ப இப்போ கடன் இருக்குது அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வாடகைன்றது நம்மளுக்கு சரி வராது. நம்ம அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வாடகை பார்க்கணும். ஏன்னா கடன் அடைக்கிறதுக்காக வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி வீடு பார்த்தலாம். இப்படி குடும்பத்தோடு அனைவரும் உக்காந்து பேசி செய்யணும். இப்போ வந்து என்னுடைய சேவிங் டிப்ஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது, வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அதில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அது ஷோ ஆகும். கமெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாரும் வந்து எந்த மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி கடன் அடைச்சிருக்காங்க, அந்த டிப்ஸ் எல்லாம் கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள். ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒன்றரை வருஷத்தில் வந்து ஒன்றரை லட்சம் சேமித்த என்னுடைய சப்ஸ்கிரைப், நான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் அக்கா, எங்களால் வந்து பணமே சேமிக்க முடியலன்னு சொன்னவங்க நம்மளுடைய வீடியோலாம் பார்த்துட்டு அது எப்படி சேமித்தோம் அப்படின்னா, சீட்டு கட்டி நாங்கள் ஒன்றரை லட்சம் நான் சேமித்து இப்போ நான் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you, congratulation. உங்களுக்கும் இதே மாதிரி சேவிங் பண்ணிட்டு வாங்க.
கடன் அடைக்க என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் கடன் அடையணும் அப்படின்னா சேவிங்க்காக தனியாக ஒரு அக்கௌண்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு வந்து A T M card, Google Pay, PhonePe இந்த மாதிரிலாம் எதுவுமே வச்சுக்காதுங்க. வெறும் பணம் போடுற மாதிரி மட்டும்தான் இருக்கணும். அதுவும் நீங்கள் நீங்கள் ஆர்டியாக போட்டு வைங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு வருஷம் நீங்கள் கட்டின பணத்தை பேங்க்கில் எடுத்து நீங்கள் திரும்ப அந்த கடன் அடைக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆர்டினா கட்டி தான் ஆகணுன்ற மாதிரி இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா மணி சீட்டு அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் செஞ்சுருங்க. அது ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது மூணாவது சீட்டு எடுத்துகிட்டு கூட நீங்கள் கடன் அடைக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வட்டி இல்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட் வரும். அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு சீட்டு வந்து கரெக்டாக மாதம் மாதம் கட்டிடுவீங்க. அப்படியும் செய்யலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, அந்த மாதிரி செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து கடன் அடைக்கும் வரை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கடன் ஜாஸ்தி இருக்குது, நம்ம அதையே வந்து கவலையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்போ கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வேலைக்கு போகலாம். இப்போ ஒருவர் சம்பளத்திலேயே இந்த காலத்தில் நம்ம குடும்பமே நடத்த முடியாதுன்ற ஒரு நிலைமையில கடனும் இருக்குது அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் பேசி உக்காந்து நீங்கள் சரி இப்படி செய்யலாம், ஒருவரின் சம்பளம் வந்து வீட்டிற்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு சம்பளம் வந்து கடை கடனை அடைக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு வேலைக்கு போய் நீங்கள் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து பார்ட் டைம் ஜாப் இல்லை கட்டி வீட்டில் ஏதோ ஏதாவது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் செய்யலாம். இதனுடைய வருமானத்தை வந்து வீட்டு செலவிற்காகவும் நீங்கள் இன்னொரு வருமானம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கடன் அடைக்க நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டு சொல்யூஷன் பெருசாக என்ன இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடன் அடைக்கிறோம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா இன்னொரு கடனில் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கணும். இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இன்னொரு கடன் வாங்குறது இன்னொரு அது வந்து பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்கள். இன்கம் அதிகரிக்க ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இதுதான் சொல்கிறேன். உங்களுடைய வருமானத்தை அதிகரித்தா மட்டும்தான் அந்த கடன் அடைக்கிறது அப்படின்றது ஃபஸ்ட்டு சொல்யூஷன் இதுதான். அப்புறம் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து எங்கே வந்து வட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த கடனை ஃபஸ்ட்டு அடைக்கிறத நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த சீட்டு மணி எடுத்து கொடுக்குறதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் இந்த டிப்ஸை சொல்லியிருக்கேன் கடன் அடைக்கிறதுக்காக. செகண்ட் மெத்தட் மெத்தட் என்னென்னா மகளிர் குழு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் குறைவான வட்டி தருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பணத்தை கூட எடுத்து நீங்கள் கடனை அடைச்சிக்கலாம். நாலு லட்சம் கடன் அடைத்த என்னுடைய சப்ஸ்கிரைபர் பற்றி நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ நான் லிங்க் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இதுமாதிரி ஃபுல்லாக நான் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். லட்சம் கடன் இந்த இப்படியே இதில் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லிடுறேன். எப்படி அடைச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய் வந்து சீட்டு. இப்போ வந்து சீட்டு எப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சீட்டு கட்டியிருப்போம். இருபத்தஞ்சாயிரம் லாபம் வரும். அதை வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் வரும். அதை சீட்டு போட்டு கட்டிக்கிறது ஒன்றரை லட்ச ரூபாய். முப்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் வரைக்கும் மகளிர் குழுவில் வாங்கி அந்த கடன் அடைக்க அது கொடுக்கலாம். இது ஒரு ஐடியா. இன்னொரு ஒன்றரை லட்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கோல்டு கோல்டுனா நம்மக்கிட்ட ஏதாச்சும் கோல்டு இருக்குன்னா அதை வச்சுட்டு நீங்கள் வந்து அதை கடன் அடைக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த கடன் இருக்கிற வரைக்கும் நிம்மதி அப்படின்றது இருக்காது. நீங்கள் அந்த கோல்டு அப்படின்றத வந்து வைக்கவோ விற்கவோ நீங்கள் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கடன் அடைச்ச பின்ன அப்புறம் வாங்கிக்கலாம். இதே மாதிரி சேவிங் பண்ணி வாங்கிக்கலாம். இது இந்த டிப்பு வந்து நான் இந்த வீடியோவை பதிவு போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இந்த வீடியோவில் அது க கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். இந்த மாதிரி கூட கடன் அடைக்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள்.